பண கஷ்டம் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை, இதுதானே இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ஆசையா இருக்கக்கூடிய விஷயம். இந்த ஆசை நிறைய பேருக்கு நிறைவேறுதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இப்படிப்பட்ட ஆசைய நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை, அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு பங்குனி உத்திரம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு சந்திர கிரகணமும் இருக்கு. 100 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளா இந்த நாள் நமக்கு இருக்கு. பொதுவா கிரகணம் இருக்கக்கூடிய நேரத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். என்னதான் இந்த சந்திர கிரகணம் இன்னைக்கு நம்ம நாட்டுல தெரியலைனா கூட அந்த நேரத்துக்கான மதிப்பு நிச்சயமா இருக்கும். இந்த சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய நேரத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் உடனடியா பலன்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களா நான் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேரு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு இருக்குன்னா தவறாம இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த நாள்ல செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு நிச்சயமா உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இந்த நாள்ல இன்னும் ஒரு சிறப்பும் நமக்கு இருக்கு. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரமும் இந்த நாள்ல தான் நமக்கு இருக்கு. இந்த சோடசக்கலை நேரத்தை பத்தி தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். சோடசக்கலை நேரம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய நேரத்தை தான் நாம சோடசக்கலை நேரம்னு சொல்றோம். மொத்தமா 15 திதிகள் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். 16வதா இருக்கக்கூடிய திதி தான் இந்த சோடசக்கலை. திதிய கலைன்னு சொல்லுவோம். இந்த சோடசக்கலை பாத்தீங்கன்னா 5 நொடிகள் மட்டும்தான் இருக்கும். அந்த 5 நொடிகள் எதுன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அதனால அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடியறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடியும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 1 மணி நேரத்தையும் ஆக மொத்தம் 2 மணி நேரத்தை நாம சோடசக்கலை நேரமா எடுத்துக்கலாம். இந்த 2 மணி நேரத்துல ஏதாவது ஒரு 5 நொடிகள் மட்டும் இந்த sodasakalai நேரம் இருக்கும். இந்த 5 நொடிகள்ல 16 லக்ஷ்மிகளும், அதாவது சோடசம்னா 16ன்னு அர்த்தம், திருமூர்த்தி கடவுள் மூலமா நமக்கு அருள் கொடுப்பாங்க.
இந்த 5 நொடிகள்ல நாம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நமக்கு நடக்கும். நாம நெகட்டிவா நினைச்சா கூட அது அப்படியே நிறைவேறிடும். அதனால இந்த 2 மணி நேரம் ஃபுல்லா நீங்க எந்த பரிகாரமும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, எந்த விதமான நெகட்டிவான எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க. கடன் பிரச்சனை தீரணுமா, பணவரவு அதிகரிச்சிருச்சுன்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாலே போதும், அதுவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். சரி, இப்போ இந்த sodasakalai நேரம் எப்ப வருது, இந்த நேரத்துல நாம என்ன செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல நான் உங்களுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் செய்யலாம். அதுல பெஸ்டான டைமிங்ஸை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த பெஸ்டான டைம்ல ஒரு டைமா நமக்கு sodasakalai நேரம் இருக்கு. அதனால இந்த வீடியோவை லேட்டா பாக்குறவங்க நான் sodasakalai நேரத்தை தவற விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நமக்கு பங்குனி உத்திரம் காலையில 11 மணிக்குள்ள முடிஞ்சிருது. அதே மாதிரி இந்த sodasakalai நேரமும் மத்தியானத்துக்குள்ள நமக்கு முடிஞ்சிரும். அடுத்ததா சந்திர கிரகணமும் மத்தியான நேரத்திலேயே நமக்கு முடிஞ்சிருது. இருந்தாலும் இந்த நாள்ல இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி அது அப்படியே தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை லேட்டா பார்த்தா கூட கவலைப்படாம இந்த பரிகாரத்தை உடனடியா நீங்க செய்யுங்க. இன்னைக்கு sodasakalai நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா மத்தியானம் 12:16 ஆரம்பமாகி மத்தியானம் 2:16 வரைக்கும் நமக்கு இந்த sodasakalai நேரம் இருக்கு. இந்த sodasakalai நேரத்துல 2 சிறப்புகள் இருக்கு. முதல் சிறப்பு என்னன்னா இந்த நேரத்துல நமக்கு சந்திர கிரகணமும் இருக்கு. இந்த சந்திர கிரகணம் பாத்தீங்கன்னா காலையில 10:30 மணியிலிருந்து மத்தியானம் 3:30 மணி வரைக்கும் இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு பங்குனி உத்திரம். இது மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச நாள். இப்படிப்பட்ட நாளோட சேர்ந்து வரக்கூடிய sodasakalai நேரம் இன்னமுமே நமக்கு சக்தி வாய்ந்தது. சோடச கலைனா 16 லக்ஷ்மிகள்னு அர்த்தம். இந்த 16 லக்ஷ்மிகளுக்கும் ஆதி லக்ஷ்மியா இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச இந்த நாள்ல வரக்கூடிய sodasakalai நேரம் நமக்கு இன்னமுமே சக்தி வாய்ந்தது. இப்போ இந்த நாளோட சிறப்புகள் என்னன்னு உங்களால நல்லா புரிஞ்சுக்க முடியும். இப்படி எந்த ஒரு விஷயமுமே நீங்க புரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா அதோட பலன் வேற லெவல்ல கிடைக்கும்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை வேற எப்பெல்லாம் செய்யலாம், வேற ஏதாவது பெஸ்டான டைம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் பண்ணலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி sodasakalai நேரம் ரொம்ப ரொம்ப பெஸ்டான டைமா நமக்கு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள் ஃபுல்லா எத்தனை முறை வேணாலும் பண்ணலாம், எந்த நேரத்துல வேணாலும் பண்ணலாம். இப்ப தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கையில தான் நாம எழுத போறோம். எழுதுறதுக்கு நமக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ கிளிட்டர் பேனாவோ தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. இந்த சிகப்பு நிறம் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. சரி, இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல உங்க கையை நீங்க வாஷ் பண்ணிட்டு வந்துருங்க. எந்த கையில எழுதணும், எந்த இடத்துல எழுதணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களோட இடது கை லெஃப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில ரிஸ்ட் வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல இப்ப நான் சொல்ல போற சிம்பலை நீங்க எழுதணும். நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு தொடர்ந்து சிஜில் சிம்பலை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜிய ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சிஜில் சிம்பலை தான் நான் உங்களுக்கு இப்போ கொடுக்க போறேன். மற்ற பரிகாரங்களை காட்டிலும் சிஜில் சிம்பல் நல்ல ரிசல்ட்டை நம்ம எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு சிஜில் சிம்பலை பத்தின பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு மகாலட்சுமி தாயாரோட ஆற்றல் சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த அந்த சிஜில் சிம்பல் என்னங்கிறது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். அதை எந்த இடத்துல வரையணுங்கிறதையும் நான் உங்களுக்கு வரைஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்க கை கழுவிட்டு வந்துட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இந்த நாள் ஃபுல்லா எத்தனை முறை வேணாலும் வரையலாம், எந்த நேரத்துல வேணாலும் வரையலாம். மறக்காம இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட 2 நேரத்துல வரையறதுக்கு பாருங்க. சக்தி வாய்ந்த இந்த நாள்ல செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த பரிகாரம் ஒரே நாள்ல நமக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.